சமச்சீர் கல்விங்கிற ஒரு கேவலமான தரமற்ற தரங்கெட்ட ஒரு கல்வியை கொடுத்து அந்த மக்களெல்லாம் நாசம் பண்ணி வைக்கிறத மாற்றணும். இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிடிய மகன்கள் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. திருமாவளவனுடைய பித்தலாட்டத்தையும் இதில் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. சுந்தர் பிச்சை வந்து ரெண்டு மொழியில தான் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேபிள் திருடன் தயாநிதி மாறன் வந்து அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து வச்சிருக்காரு. இவருக்கு குழந்தைகள், இவருக்கு பிள்ளைகள் படிச்சு இல்லை, இவங்க அண்ணன் படிச்சது டான் போஸ்கோ. இந்த விபச்சாரத்துக்கு பெயர் போன ஊர்கள் நாடுகள்லாம் அதை ஒண்ணு. அந்த நாட்டுல போய் இவருக்கு மகளை படிக்க வச்சார். எதுக்கு? எம்பிபிஎஸ். ஒருத்த கொள்ளை அடிச்சான்னு தெரியுது, மாற்ற கற்பழிச்சவனு தெரியுது, கேபிள திருடவனு தெரியுது, அவனுக்கு போய் எவராவது ஓட்டு போடலாமா? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், இருபத்தேழு அத்தியாயங்கள். தமிழகத்துக்கு மோடி என்ன செய்தார்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இதை நம்ம எழுதியிருக்கோம். சுதந்திர போராட்ட வீரர்கள், பல்வேறு மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களுடைய செய்தி, அதனுடைய வாழ்க்கை குறிப்பு, அது சம்பந்தப்பட்ட தகவலையும் இதில் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒரு முன்னுரை மாதிரி ஒரு வித்தியாசமாக அதில் வந்து பண்ணியிருக்கேன். மிகப்பெரிய அளவில் வந்து வரவேற்பை பெற்ற ஒரு புத்தகம். மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழகத்தில் ஒரு பாஜக ஆட்சி அமைவதற்கு இந்த ஏதோ ஒரு சின்ன வகையில் இந்த புத்தகம் வந்து க புத்தகம் வந்து காரணமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. வாங்கினவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கணும். ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுறதா நினச்சி கூட நீங்கள் ஒரு புக்கை வாங்குங்க. புத்தக வாசிப்பே பழக்கம் இல்லாத இருந்தால் கூட வாங்குங்க, ஒன்றோ ரெண்டோ வாங்குங்க. வாங்கி ஒரு அத்தியாயத்தை படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், மற்ற அத்தியாயத்தை உங்களை படிக்க வச்சிடும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பல நண்பர்களுக்கும் கொடுக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இந்த புக்கை வாங்குறது, புக்கினுடைய விலை வந்து முந்நூற்றி ஐம்பது, தபால் கொரியர் செலவோடு சேர்த்து நானூறுரூபா தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரி மற்ற மாநிலம், தமிழகம் பாண்டிச்சேரிக்கு நானூறுரூவா, மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புத்தகத்துக்கு. அட்ரஸை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பிட்டால் போதும். அனுப்பிட்டு அந்த த அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டுட்டீங்கன்னா போதும், புக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். அட்ர நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க, பின்கோடை மறக்காமல் போட்டுருங்க, எத்தனை புக்குங்கிறதையும் போட்டு விட்ருங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடுங்க. நன்றி. இன்றைக்கி வந்து நேற்றைக்கு உள்ள அந்த கையெழுத்து இயக்கம், அதாவது தமிழகத்தில் வந்து த தலை சிறந்த உலகத்தரத்திலான அந்த கல்வி திட்டம் வந்து மோடி கொண்டு வரக்கூடிய அந்த க புதிய கல்விக் கொள்கையானது தமிழக அரசு பள்ளிகள்லையும் அதை அமுல்படுத்தணும். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு சமச்சீர் கல்விங்கிற மா க சமச்சீர் கல்விங்கிற ஒரு கேவலமான தரமற்ற தரங்கெட்ட ஒரு கல்வியை கொடுத்து அந்த மக்களெல்லாம் நாசம் பண்ணி வைக்கிறத மாற்றணும். அவங்களையும் சமமாக எல்லோருக்குமான தரமான கல்வி கொடுக்கணும்னு சொல்லி மோடி கொண்டு வராரு. அந்த கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்த விடாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிடிய மகன்கள் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு அது வேணும், அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், மக்கள் ஏழை மக்களுக்கும் தரமான கல்வி கிடைக்கணும், மூன்றாவது மொழியை அவங்களும் படிக்கணும், அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்காரு. புதிய கல்வி டாட் ஐஎன் இதுதான் அந்த வெப்சைட்டினுடைய ப பேர். இந்த லிங்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வாக்களிக்கலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க நில நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தை தாண்டி கையெழுத்து போயிட்டு, இது மிகப்பெரிய, எந்த இதுக்கும் இந்த அளவுக்கு வரவேற்பு இருந்திருக்காது, ஆதரவு கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த கையெழுத்து கையெழுத்து இயக்கத்துக்கு இவ்வளோ பெரிய புதிய கல்விக் கொள்கை ஏ வரவேற்று நடக்கக்கூடிய இந்த கல்வி இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு நாலு லட்சத்துக்கு மேலே போயிட்டு, இதே மாதிரி கிராமப்புறங்கள்லையும் வந்து பாஜக சார்பில் இதை வந்து முன்னெடுத்து அண்ணாமலையுடைய அறிவுரைப்படி இவங்க வந்து அதை செய்கிறாங்க. எல்லா பக பக்கத்துலேயும் கன்னியாகுமரியிலெல்லாம் அஞ்சு கிராமம் கிராமத்தில் கூட அந்த அஞ்சு கிராமங்கிற கிராமம் எங்கள் பக்கத்து ஊர், அங்கே கூட வந்து நேற்றுக்கு இது சம்பந்தமான ஆலோசனை நடத்தி வீடு வீடாக போய் எப்படி நம்ம கையெழுத்து வாங்கணுங்கிறது அஞ்சு கிராமம் மட்டும் இல்லை, எல்லா இடம் தமிழகம் முழுக்கவே இந்த இது நடந்துட்டு இருக்கு. அதை துரிதப்படுத்திட்டு இருக்காங்க. வீடு தோறும் வருவாங்க. அதனால் வந்து இது ஏதோ அண்ணாமலைக்கான வேலை இல்லைன்னா பாஜக காரங்களுக்கான வேலைன்னு நம்ம நினைக்காம நம்மளும் நாலு பேரை ஒன்றும் இல்லைன்னா ஆன்லைன் மூலமாவது அவங்கள வந்து இதில் வந்து பங்கு பெற வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ஒரு ஒரு தடவை தான் கையெழுத்து போட முடியும். அதெல்லாம் நீங்கள் உள்ளே போனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப இது அதில் கல்வி இது சம்மந்தப்பட்ட பல்வேறு தகவல்களும் அந்த இணையதளத்தில் இருக்குது. நீங்கள் வந்து எந்த மொபைல் வச்சுருந்தாலும் லைட்டாக டச் பண்ணாலே அது பாட்டு தெருக்கி தெரிச்சு வர்ற மாதிரி ஓப்பன் ஆகுது அந்த பக்கங்களெல்லாம். நிறைய தகவல் இருக்குது. திருமாவளவனுடைய பித்தலாட்டத்தையும் இதில் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலையே நடத்திக்கிட்டு அப்புறம் வந்து புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசக்கூடிய அந்த இது ஜோசப் விஜய் அவருடைய விஜய் வித்யாசிரமம் பள்ளி சம்பந்தப்பட்ட தகவல் இதெல்லாம் நடத்திட்டு இதுக்கு எதுக்குறாங்கிறது. அதே மாதிரி நம்முடைய அந்த கூறுகட்ட முதலமைச்சருடைய இந்த இந்திய எதிர்ப்புங்கிற பேரில் இதை உருட்டி மக்களை ஏமாற்றி மடமாற்றம் செய்யக்கூடிய முயற்சி, அதில் உண்மைத்தன்மை இன்மை இதெல்லாம் வெளில கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு வந்து நாலு லட்சத்தை தாண்டி அது போகுதுங்கிறது பெரிய சந்தோஷம். கிராமப்புறங்கள்லையும் நேரடியாக வந்து கையெழுத்து போடுறதுக்கு வர்றாங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வரவேற்பு, நீங்களும் கூட சேர்ந்து நம்மளால் முடிஞ்ச பங்களிப்பை நம்ம செய்யணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. எல்லாரும் வீட்டில் இருந்தால் நல்லா இருக்காது. எல்லாரும் களம் இறங்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நம்ம களம் இறங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் வந்து ஒரு சின்ன தகவல் இது சம்பந்தமாக, நம்ம இந்த கேபிள் திருடன் இருக்கார் பார்த்தீங்களா, தயாநிதி மாறன். முதல் இந்த ஆளுக்கு பேரே த சமஸ்கிருதம், நிதிங்கிறது தமிழே கிடையாது, சரியா? தயாநிதி, தயா தயாவும் தமிழ் கிடையாது, நிதியும் தமிழ் கிடையாது. எங்கேருந்து இவர் தமிழை வளர்க்க போறாராம்? இவர் வந்து ஒரு அயோக்கிய, மிகப்பெரிய கடைந்தெடுத்த அயோக்கியம் சார் இவன்லாம். இவரெல்லாம் இவங்க எல்லாம் வந்து ஏதாவது கருணாநிதிக்கு பேரன் இப்படி தானே இருக்க முடியும். அவங்ககிட்ட காமராஜருடைய தன்மையை எதிர்பார்க்க முடியும். அதாவது என்ன நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, கூகுள் நிறுவன தலைவரே யாரு இவர் சொல்றாராம், நாங்கள் எந்த மொழியில், தலைவரே வந்து தமிழ் இரண்டு மொழியில தான் படித்தாருன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கார். நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆங்கிலமும் தமிழும் படித்து எங்களது பிள்ளைகள் சிறப்பான முறையில் இத்தனை ஆண்டு காலம் சாதனை படைத்து வருகின்றனர். கூகுள் நிறுவன தலைவரே இருமொழிதான் படித்துள்ளார்.
அப்படின்னு சொல்லி ஒரு இது. கூகுள் தலைவர் யார்? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை வந்து ரெண்டு மொழியில தான் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேபிள் திருடன் தயாநிதி மாறன் வந்து அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து விதைச்சிருக்காரு. அது மாதிரி எங்களது பிள்ளைகள், இந்த ஆள் படித்தது எங்கே? டான் போஸ்கோ. இவருக்கு குழந்தைகள், இவருக்கு பிள்ளைகள் படிச்சது இல்லை, இவங்க அண்ணன் படித்தது டான் போஸ்கோ. கலாநிதி மாறன், கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், இந்த கும்பல் எல்லாமே டான் போஸ்கோல படித்தது. அங்கே இருமொழி கல்வியும் கிடையாது, ஒரு விளக்கெண்ண கொள்கையும் கிடையாது. அதெல்லாம் மும்மொழி கொள்கையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள். அதே மாதிரி இவருக்கு பிள்ளைகளும் எங்கேயுமே அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இருமொழி கல்வியில் படிக்கவே இல்லை, படிக்கவே இல்லை சார். நல்லா தெரியும் எனக்கு, படிக்கவே இல்லை. இந்த ஆளை சொல்ல சொல்லுங்க, இவருக்கு மகா எங்கே படிச்சுன்னு சொல்ல சொல்லுங்க, அந்த ஸ்கூலு பேரை சொல்ல சொல்லுங்க. அயோக்கியங்க சார் இவங்கெல்லாம். இவங்க வந்து நமக்கு பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ சுந்தர் பிச்சைக்கு வாங்க. சுந்தர் பிச்சை பிறந்தது எல்லாம் மதுரையில். அவர் சென்னையில் சென்னையில் வந்து கே கே அசோக் நகரில் வந்து அவர் வந்து படித்தார். அசோக் நகரில் ஜவஹர் வித்யாலயா, அது வந்து சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம். அங்கே வந்து இந்தியம் உண்டு, இந்தி முன்மொழி கொள்கை மத்திய அரசு கல்வி திட்டத்தில் தான் அது நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு. அது வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் அசோக் நகரில் உள்ள ஜவஹர் வித்யாலயா வித்யாலயாவில் பத்தாம் வகுப்பு வரைக்கும் சுந்தர் பிச்சை படித்தார். அதன் பிறகு பதினொன்று பன்னிரெண்டாவது வகுப்புகளை வந்து சென்னை ஐஐடி வளாகத்தில் உள்ள, சென்னை ஐஐடி பார்த்துடுங்க, அதுக்கு வளாகத்தில் வந்து வனவாணி மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு ஒன்று இருக்கு. அங்கே அதுக்குள்ள ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் தான் சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி பாஸ் ஆனார். அதுக்கு பிறகு வடநாட்டுக்கு போயிட்டாரு, அங்கே போய் படித்தார். இந்த ஐஐடியில் படித்தார் பாருங்க, வனவாணி வனவாணி பள்ளிக்கூடத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து சமஸ்கிருதமும் உண்டு, இந்தியும் உண்டு, பிரெஞ்சு எல்லாம் உண்டு. அந்த பள்ளிக்கூடத்தில் தான் அவர் படித்தார். அவர் மும்மொழி வழி கொள்கையில தான் அவர் படித்தார் சுந்தர் பிச்சை. அவருக்கு சமஸ்கிருதமும் தெரியும், இந்தியும் தெரியும், ஆங்கிலம் அத்துப்படி, அது சொல்ல வேண்டியதில்லை. இது இப்படி பல மொழி இப்போ தெரிஞ்சவர் தான் சுந்தர் பிச்சை. அவர் ஏதோ தமிழில் தான் படித்தாரு சொல்லி இந்த ஆள் உருட்டிட்டு கிடக்குது. எவ்வளோ பெரிய அயோக்கிய சிகாமணிகள் பாருங்க. இவங்க அனைவருமே இப்போ எத்துவாளிகள் தான். அவ்வளோ சொல்றது எல்லாம் போய். இவர் முன்னாடி ஒரு கதையை விட்டு நடந்தார். என் மகன் வந்து தமிழ் வழி பள்ளிகளில் படித்தா, அவளுக்கு வந்து ஒரு எம்பிபிஎஸ் ஆகணுங்கிறது அவளுடைய ஆசை. என்கிட்ட கேட்டால், நீ எல்லாம் ஒரு மத்திய அமைச்சரெல்லாம் இருந்திருக்கா, உனக்கு வந்து எனக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு கூட நல்லா வா வாங்கி தர முடியலையே, என்ன படிக்க வைக்க முடியலையேன்னு சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டா. என்னால் என்ன செய்ய முடியும்? உங்க அவர் தாத்தா தான் வந்து முதலமைச்சரெல்லாம் இருந்திருக்காரு, ஆனால் உன்னால் வந்து இது பண்ண முடியலைன்னு என்கிட்ட கேட்டாங்க. எனக்கே ரொம்ப வருத்தமாக போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம் இது? இந்த அமைச்சராக இருந்த அத்தனை அயோக்கியனுங்க அவனுக்கு சொந்தக்காரன் தெரிஞ்சவன் அவ்வளோ பேரையும் தான் அரசாங்க கோட்டாவில் பிள்ளைகளை சேர்த்துருக்காங்கிறது புரியுதா? இதுதான் திமுக, இதுதான் திமுக, இதுதான் கருணாநிதி குடும்பம். இந்த வேலையை தான் செய்தேன்னு தெரியுதா? அதுக்கு அடுத்த விஷயம். அப்புறம் நீட்டு வந்து அமல்படுத்திட்டாங்க. அதனால இவங்களுக்கு வந்து இங்கே எம்பிபிஎஸ் எழுத முடியலை அப்படின்னு சொல்லி அதுக்கு கோர்ட்டுக்கு போய் கடைசியில் ஒரே ஒரு வருஷத்துக்கு மட்டும் ஒரு விதி விலக்கு வாங்கி, அந்த ஒரு விதியை நிறைய பேர் வாங்கினாங்க. அந்த ஒரு விதி விதி விலக்கு அடிப்படையில் என்ன அப்படின்னா, இந்தியாவில் படிக்கிறதுக்கு வந்து நீட் எழுதி பாஸ் ஆனால் தான் படிக்க முடியும் தனியார் கல்லூரியில் கூட. ஆனால் வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு வருஷம் வந்து விலக்கு கொடுத்தாங்க. அவங்க அதை படித்து முடிச்சுட்டு இங்கே வந்து இன்னொரு எக்ஸாம் எழுதி தான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இதுதான் அந்த சட்டம். அந்த விதிவிலக்கில் உள்ள நுழைஞ்சி தாய்லாந்துல, தாய்லாந்து நாடு எப்படின்னு பார்த்துருங்க, இந்த விபச்சாரத்துக்கு பெயர் போன ஊர்கள் நாடுகள்லாம் அதை ஒன்று. அந்த நாட்டில் போய் இவருக்கு மகளை படிக்க வச்சார். எதுக்கு? எம்பிபிஎஸ்க்கு. எம்பிபிஎஸ் அங்கே படிச்சுட்டு இப்போ வந்து இப்போ எந்த ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்கணுன்னு கேளுங்க இந்த ஆள்கிட்ட. அதாவது ஒரு டா ஒரு எம்பிபிஎஸ்க்கு ஒரு நுழைவுத் தேர்வு, அதில் பாஸ் ஆனால் போதும். நீங்கள் மே மெரிட்டில் மேலே வந்தால் தான் சீட்டு, அந்த கேள்வியே கிடையாது. பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுடைய பணத்தை பயன்படுத்தி நீங்கள் எந்த ப தனியார் கல்லூரியிலனாலும் எம்பிபிஎஸ் படிக்க வச்சிடலாம். அதுக்கு அடிப்படை தகுதி என்ன? Just pass. ஒரு எம்பிபிஎஸ் என்ட்ரன்ஸில் ஒரு நுழைவுத் தேர்வில் நீட்டில் ஜஸ்ட் பாஸ் ஆகிறதுக்கு துப்பு கட்ட தயாநிதி மாறனுக்கு மக வந்து டாக்டர் ஆகி எவன் கழுத்தா இருக்க போறா? எவன் யாருடைய உயிரெல்லாம் வெட்ட போறாங்க? என்ன எனக்கு காலை நான் நான் இழந்த மாதிரி, நான் குழந்தை இழந்த மாதிரி எவ்வளோ பேர் நாட்டில் அநியாயமாக ப பாதிக்கப்பட மாட்டாங்களா? இப்படிப்பட்டவங்களெல்லாம் வந்து மருத்துவரானாகி அதைத்தான் மோடி வந்து தடுத்தார். இந்த மாதிரிப்பட்ட தகுதியே இல்லாதவங்களெல்லாம் டாக்டர் ஆகக்கூடாதுன்னு தடுத்தார். உண்மையிலே நீங்கள் யோசித்து பாருங்க, ஒரு நடிகர் நடிகைகளுக்கு பிள்ளைன்னா டாக்டர் ஆகலைங்க. இப்போ நீட்டில் நீட்டில் பாஸ் ஆகி வரல அப்படின்னா கூமுட்டைகள். அது எதுக்கு லாய்க்கு இல்லாதது. இதெல்லாம் கொண்டு டாக்டர் இதுக்கு முன்னாடி சத்யராஜுக்கு மக டாக்டர், இப்போ வந்து நீட் நீட்டு கொடுத்தீங்கன்னா வராது. நீட்டு மட்டும் அன்னைக்கு இருந்துன்னா சத்யராஜுக்கு மகளும் டாக்டர் ஆயிருக்காது. இதுதான் உண்மை. இதே மாதிரி நீங்கள் பாருங்க, நீட்டுன்னு ஒன்று வந்ததுனால எந்த எம்பி எம்எல்ஏ அமைச்சர் ஒருத்தருக்கு பிள்ளைகளும் டாக்டர் வரமாட்டேங்குது. ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும். அது பிறகு அவங்க எங்கேனாலும் படிக்க வச்சு விடுவாங்க. வெளிநாட்டில் கூட கொண்டு போய் படிக்க வச்சு விடுவாங்க. இப்போ வெளிநாட்டில் படிக்கணும்னா நீட்டில் பாஸ் ஆகணும். அப்போ நீட்டில் ஜஸ்ட் பாஸ் ஆகிறதுக்கே தகுதி இல்லாத ஜன்மங்கள் அவங்க நீட்டுக்கு எதிராக போராடுறாங்க. நம்ம இப்படி தான் போராடிட்டு இருந்தாங்க. இதை வந்து முன்னாடி ஒருக்கா இதை மாதிரி இதை நம்ம தான் பேசி அது பெரிய வைரலாக ஆச்சு அந்த வீடியோ. இப்போ வந்து இவர் இந்த சிகாமணி வந்து இப்போ பேசியிருக்காரு. உண்மையிலேயே வந்து மத்திய சென்னையிலேருந்து இந்த ஆளை தேர்வு செய்தாங்க பார்த்தீங்களா? அந்த மக்களை சொல்லணுங்க. இவ்வளோ பெரிய அறிவாளியை ஒருத்தர் கொள்ளை அடிச்சான்னு தெரியுது, காற்றை கற்பழிச்சவனு தெரியுது, கேபிளை திருடவனு தெரியுது, அவனுக்கு போய் எவராவது ஓட்டு போடலாமா? அதுதான் மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டு வந்திருந்துட்டு இப்படி இப்போ வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு அலையுது இந்த கும்பல். இந்த நேரத்தில் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு துணுக்கு செய்தியை சேர்த்து பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, சென்னை அதாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதுக்கு உள்ளால வந்து ஒரு கருத்தரங்குங்கிற பேரில் அதுக்கு உள்ளால ஒரு இது அந்த க ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து இவங்க வந்து ரொம்ப பிளான் பண்ணி ஒரு விஷயத்த செய்கிறாங்க. அது நீங்கள் ரொம்ப ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்து வெற்றிமாறன், இயக்குனர் வெற்றிமாறன், ஒரு வெற்றிமாறன் இருக்கார்ல, அவருக்கு தயாரிப்பில் அவருக்கு உதவியாளராக இருந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த ஒரு பெண்ணை, அதாவது ஒரு பிராமண பெண்ணை அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்திருக்காரு. அந்த பெண்ணை வச்சு, அதாவது அவங்க அவங்க கையெடுத்து அவங்க சமுதாயத்தை குத்துற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி, எவன் கதையை கொடுத்தானோ எவன் ஏற்பாடு பண்ண பின்புலத்துலேருந்து இயங்குற, அதாவது அந்த நெட்வொர்க் எப்படின்னு பார்த்துருங்க வச்சு ஒன்று அந்த பிராமண பொண்ணு வந்து என்ன பண்ணுது, அசிஸ்டன்ட் டைரக்டர் அது என்ன பண்ணியிருக்கு, பேட் கேர்ள்ஸ்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கு. படம் என்ன ரிலீஸ் ஆகலை, டீசர் தான் வந்திருக்கு. அதில் கதை என்னது, பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துறது. பிராமண பொம்பளை பிள்ளைகளெல்லாம் வந்து ஒழுக்கங்கெட்ட பிள்ளைகள், அவங்க குடிகாரியாக இருப்பாங்க, அவங்க வந்து த போ போதைப் பொருள் பயன்படுத்துகிற இப்படி வந்து அவங்க இஷ்டத்துக்கு வாழ்வாங்க, அதாவது இந்த சமுதாயத்தை சீரழிக்கிறது பிராமண பெண்கள் தாங்கிற மாதிரி கட்டமைக்கிறதுக்கு ஒரு கதை. இப்படி ஒன்று இது. சரி, இது இது ஒரு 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 புள்ளி இந்த பக்கம் வச்சுடுங்க. இன்னொரு புள்ளி வந்து யாருன்னா உதயநிதியுடைய மனைவி இருக்கு பார்த்தீங்களா, கிறிஸ்டினா. கிருத்திகான்னு சொல்றதே பித்தலாட்டம், கிருத்திகான்னு கிடையாதுங்க, கிறிஸ்டினா தான். இல்லைன்னா அதுக்கு சர்டிஃபிகேட் வெளியிட சொல்லுங்க. அந்த அந்த பொண்ணை வந்து என்ன, அந்த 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 அம்மா வந்து உதயநிதியை அந்த ரெட் ஜெயிண்ட் மூலமாக ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி வெளியிட்டுச்சு. அதுக்கு பேர் என்னது, காதலிக்க நேரம் இல்லை. அந்த நா அந்த காதலிக்க நேரம் இல்லைங்கிற கதையில படத்துல, படம் ஓடலை, அது வேற கதை, ரெண்டு வந்ததும் தெரியல போனதும் தெரியல, நான் சொன்னதுனால தான் உங்களுக்கே தெரியும், ஓஹோ இப்படி ஒன்று நடந்துச்சான்னு உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அந்த காதலிக்க நேரம் இல்லைங்கிற படத்துல அந்த கதாநாயகிக்கு அம்மா கேரக்டர் யாருன்னா லட்சுமி ராமகிருஷ்ணன். அது அது ஒரு பிராமணத்தி. கரெக்டாக கொண்டு போய் அதில் வச்சுட்டீங்களா? அந்த குடும்பம் கதைப்படி அந்த குடும்பம் என்னது, அது ஒரு பிராமண குடும்பம். அந்த கதாநாயகி என்ன செய்வா, வீட்டை கதவுல கதவை சாத்தி போட்டுட்டு வீட்டுக்குள்ள இருந்து ட்ரிங்க்ஸ் அடிப்பா, ஸ்மோக் பண்ணுவா. கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் அவங்ககிட்ட படுத்துட்டேன்னு சொல்லுவா. உண்மையிலே அந்த கதை அப்படி தான் போகும். நீங்கள் எப்போ முடிஞ்சுன முழுக்க பார்த்துற மாட்டீங்க, எப்போ முடிஞ்சுனா லைட்டாக பாருங்க அதை. இப்படி தான் கதை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது யார் டைரக்ட் பண்ணுறாங்க, கலாநிதி இந்த உதயநிதிக்கு பொண்டாட்டி. அப்போ உதயநிதிக்கு மனைவி உதயநிதியினுடைய கம்பெனி மூலமாக ஒரு படத்தை டய தயாரித்து அதை வந்து வெளியிடுது. அது டைரக்டாக அவங்க தான் பண்ண அவங்க தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த இது இப்போ இதுக்கு விதை எப்போ போட்டிருப்பாங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆரம்பிச்சிருப்பாங்க இதனுடைய வேலையை, அப்படி தானே? இதில் யாரை கொண்டு போய் கதாநாயகிக்கு அம்மா கேரக்டராக வச்சிங்க, லட்சுமி ராமகிருஷ்ணன், ஒரு பிராமணத்தையை கொண்டு போய் அதில் வச்சிருங்க. உங்களுக்கு நல்ல சம்பளம் தந்தா போதும்ல, இவங்களுக்கு எல்லாம் போயிடுவாங்கல்ல. அது என்ன கதை, இது எந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தக்கூடிய கதையா இருக்க, இல்லை இந்து மதத்தை கேவலப்படுத்த மாதிரி இருக்க, அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்கல்ல. எனக்கு வய சாப்பாடு முக்கியம், அவ்வளோதான். சம்பளம் கிடைச்சிது போயிட்டாங்க. கதை இப்படிப்பட்ட கதை, இதுக்குள்ள இது வருதுன்னு தெரிஞ்சிருந்தா அவங்கெல்லாம் அதுல இருந்து நடிக்கலாமா? கொஞ்சமாவது அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துங்கிற அக்கறை வேண்டாமா? கூறுகட்ட பொம்பளை போட்டு விட்டு தள்ளுங்க. இது ஒரு புள்ளி. இன்னும் ஒரு புள்ளி என்ன சொன்னேன், வெற்றிமாறனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரை வச்சு எடுத்தாங்க, படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா இதுக்கு எப்போ கோலம் புள்ளி வச்சிருப்பாங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அது ஆரம்பிச்சிருப்பாங்க. இங்க ஒரு புள்ளி என்னது, இதே மாதிரி பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்தி இங்க ஒரு ஒரு ப படத்தை டைரக்ட் பண்ணி வெளியிட்டாச்சு. அப்போ அதுக்கு புள்ளி எப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த புள்ளியும் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்க சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வாங்க, அங்க வந்து ஒரு பிராமணனை கூட்டிட்டு வந்து அவரை வந்து மெனக்கெட்டு தேடி பிடிச்சி கொண்டு வராங்க. அதாவது சுப்பிரமணியன் ஐயர், அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூட்டிட்டு வந்து ஆந்திராவிலேருந்து எங்கேருந்து தூக்கிட்டு வந்து அவரை கொண்டு போய் ஒரு லெக்சர் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு டைட்டில். அது என்ன தெரியுமா? How to spread Christianity in India. பாயிண்டை பார்த்துடுங்க. How to spread, எப்படி கிறிஸ்தவ மதத்தை இந்தியாவில் பரப்புவது. தலைப்பை பாருங்க. எங்க நடக்குது? மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நடக்குது, நடக்கிறதாக முடிவு பண்ணது. அடுத்து ரெண்டாவது என்னது? The necessity of the மார்க்கம். நெசசிட்டி தேவை, காலத்தின் கட்டாயமாம். என்ன மார்க்கம் அது? கிறிஸ்தவ மார்க்கத்தை வந்து தமிழ இந்தியாவில் பரப்ப வேண்டியது காலத்தின் கட்டாயம். இப்படி ஒரு தலைப்பு. இந்த தலைப்புல இந்த பிராமணனை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறாங்க. இதுக்கு ஒரு ஏற்பாடு. இதை ஏற்பாடு பண்ண உடனே இதையும் கண்டிச்சது யாரு? எல்லாம் பாஜக காரங்க தான், இந்துத்துவவாதிகள் தான், இந்து முன்னணிக்காரங்க தான், இந்து இயக்கத்தை சேர்ந்தவங்க தான். எவனாவது கம்யூனிஸ்டுக்காரன் எவனாவது வெளியே வந்தானா, தீகா கும்பல் எவனாவது வெளியே வந்தானா போதையே தெரியலையாமா இன்னும் அவங்களுக்கெல்லாம். எல்லாம் இந்த லூலு குரூப்பில் கிடந்து இன்னும் வெளியே வரலையாம். அதனால அந்த நாதாரிகள் ஒன்றும் வெளியே வரல. எந்த கும்பல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திக, திமுக, இன்னும் இன்னும் அந்த எத்துவாளி கட்சிகள் எவ்வளோ இருக்க ஒரு கட்சிக்காரங்களும் இந்த இது ஒரு கல்வி நிறுவனத்தில் நீ போய் மதத்தை பரப்புறத வச்சு நீ ஒரு நிகழ்ச்சி நடத்தலாமா? தப்பு தானே. அதுக்கு உள்ளால நீங்க வேற என்னத்தையாவது ஒண்ணு தேசம் சம்பந்தப்பட வீர சாவர்கரை பத்தி பண்ண ஒரு பெரிய மாபெரும் சுதந்திர போராட்ட வீரன், வெள்ளைக்காரனு சும்மன சொப்பனமா திகழ்ந்தவர், நாற்பது ஆண்டுகளுக்கு மேல ரெட்டை ஆயுள் தண்டனை இந்த அனுபவிச்சவர். அவரை ஜெயில போட்டு சித்திரவதை பண்ணான், கொடுமைப்படுத்தினான். இப்படிப்பட்டவரை வந்து நீங்க இப்போ ஒரு இதை இதை வச்சு ஒரு கருத்து கருத்தரங்க நடத்தினா இதுக்கு ஆயிரம் கேள்வி கேட்டுட்டு அலையும். அம்பேத்கர், அம்பேத்கரிய, பெரியாரிய, வாசகர் வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டம் சதுரம்னு வச்சுக்கிட்டு முக்கோணம்னு வச்சுக்கிட்டு இதுல இருந்து உடனே வந்து கேள்வி கேட்பாங்க, உடனே பிரச்சனை பண்ணுவாங்க, போராட்டம் நடத்துவாங்க. இதுக்கு யாராவது கேட்டாங்களா மதத்தை பத்தி நீ அங்க போய் மதத்தை பரப்புற மதம் மாற்ற வேலையை அங்க போய் பண்றேன்னு யாராவது கேட்டாங்களா? கேட்கல. பாஜக காரங்க இல்லைன்னா இந்துத்துவக்காரங்க. அப்போ இந்துத்துவக்காரன் மட்டும்தான், தேசியவாதிகள் மட்டும்தான் இந்த நேர்மையா நடப்பாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாமா? இது ஒரு விஷயம். இதை வந்து கன இப்போ கடைசியில் வந்து பதிவாளரே வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து அது வந்து தனிநபர் இது முறையான அனுமதியெல்லாம் வாங்கலை. In view of this we instruct the concerned individual, தனிப்பட்ட முறையில் இவங்க பண்ணாங்க, to cancel the endowment with immediate effect அப்படின்னு சொல்லிட்டு பதிவாளர் வந்து நேற்றுக்கு வந்து அதுக்கு ஒரு இதெல்லாம் வெளியிட்டு உடனே அவர் கொடுத்துட்டார், லெட்டரையும் கொடுத்து உடனே இதை மாற்றுங்க தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு பண்ணியிருந்தார். இது கொஞ்சம் நமக்கு வந்து அதாவது நமக்கு என்னென்னா இந்த மாதிரியான எத்துவாளித்தனம் காலங்காலமாக வருஷ வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்தது. எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா பல்கலைக்கழகத்திலும் இதேமாதிரி தான் விஷத்தை கக்கி கக்கியே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்துக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் அண்ணாமலை வந்து பாஜகவினுடைய தலைவராக வந்த பிறகு எல்லாருக்குமே கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கேட்கலையே அப்படின்னு இல்லை, எல்லாரும் கேட்க தான் செய்தாங்க. இப்போ அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிருக்கு, அதிகமாகி அடுத்த லெவல் கட்டத்துக்கு போயிருக்குன்னு எடுத்துக்கலாம். அதனால அவங்களும் வேற வழி இல்லாமல் இதுக்கு வந்து உடனே கேன்சல் பண்ணக்கூடிய லெவலுக்கு போயிருக்காங்கிறத நம்ம இப்போ அதை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. கடைசியாக இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, நேற்றைக்கு வந்து மகளிர் தினம் பார்த்தீங்களா? அந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு தகரடப்பா கவிஞர் உண்டு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கார். அதை வந்து புதிய தலைமுறைங்கிற அந்த இணையதள, அதாவது ட்விட்டர் பக்கத்தில் நம்ம அதை பார்க்க முடிஞ்சுது. பெண்களை மைய மையப்படுத்தாத குடும்பம், நிறுவனம், அரசியல், கலை, இலக்கியம் எதுவும் அதன் லட்சியத்தை அடைவதில்லை. கவிஞர் வைரமுத்து மகளிர் தின வாழ்த்து அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு தலைப்பில் ஒன்று போட்டிருக்காங்க. அதுதான் நான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டில் வச்சுருக்கேன். அவர் எழுதின நீண்ட கவிதையும் அப்படியே போட்டு அந்த இதையும் வச்சுருக்காங்க. இப்போ இதில் உனக்கு என்ன நீ இங்கே ஏன்ட்ட கேட்கலாம். உண்மையிலே வந்து இந்த மனிதரை, இந்த தகரமுத்துவை நீண்ட நாட்களுக்கு முன்னாடியே இவருடைய மனைவி பொன்மணி இருக்காங்க பார்த்தீங்களா, அட போட நாயன்னு துரத்திட்டு அது வெளியே போயிட்டாங்க. அவங்க இப்போ தனியாக இருக்காங்க. இந்த ஆளை கை கழுவி விட்டுட்டு நீ எதுக்கு லாய்க்கு இல்லாத ஆளுன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுட்டு அந்த மாதிரி போயிட்டாங்க. இதனுடைய இவருடைய லட்சணத்தை வச்சு இவர் வந்து இவருக்கு மேலே பதினெட்டு பத்தொம்போது வழக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். பாலியல் வழக்கு, பெண்களை இம்சை பண்ண வழக்கு. இந்த மகா அயோக்கியன் வந்து இப்போ வந்து மகளிர் தின வாழ்த்து சொல்ல வந்திருக்காரு. இதில் ஒன்று ரெண்டு உங்களுக்கு நல்லா தெரியும், சின்மயி ரொம்ப ரொம்ப பிரபலமான விஷயம். மீ டூங்கிறதுலேருந்து ஆரம்பித்து போச்சுது. அது பிறகு சுசித்ரா அதுக்கு வந்து ஷாம்பு கொடுத்து கொடுத்த கதையெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் கேவலப்பட்டு போச்சுது. நிறைய கதைகள் இவரை பற்றி இருக்கும். நம்ம விரிவாக அதற்கெல்லாம் போகண்டாம், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பற்றி பேசுவோம். இப்போ சுருக்கமாக நான் வந்த வேலையை முடிச்சிடறேன். ஒன்றும் இல்லை, நான் இவரை பற்றி ஒன்றுமே சொல்லலைங்க. கமெண்ட்ஸில் கீழே என்ன சொல்லியிருக்காங்கிறத ஒரு நாலு இதை வாசி விட்டுட்டு இடத்த காலி பண்ணிடுறேன். எப்படி வெக்கம் இல்லாமல் பேண்டீன் பாய்ஸ் எல்லாம் பெண்களை பற்றி பேச, பேண்டீன்கிற ஷாம்போ தான் வந்து சுசித்ராவை கொடுத்து வம்புல மாட்டிச்சுது. அந்த அதை தான் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததை பாருங்க. தன்னிடம் வாய்ப்பு கேட்டு வந்தவளை எல்லாம் தன்னுடன் படுக்க அழைத்த உத்தமன், தன் எஜமானின் கூத்துக்க கூத்துக்களை ரசித்தவன் சொல்கிறான் கேட்டுக்கொள்ளுக கேட்டுக்கோங்க மகளிரே. அது வீடியோ அட்டாச் பண்ணி அதை போட்டிருக்காங்க. அதே தான் பழையபடியும் அதில் ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்து என்னடா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெட்க மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? இந்த ஆள் மகளிர் மேட்டர்ல சொல்வது ஒரு பொருட்டா? அடுத்த பையனை பாருங்க. ஆனா இவன் இவன் லட்சணம் லட்சியம் சொல்வதற்கில்லை. அடுத்து ஐயோ காம முத்து நீயா பேசுறா இத, சாம்பு முத்து சாம்பு ஆ முத்து. அடுத்து தலைக்கு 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 தில்ல பாத்தியா, இவ்வளோத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு கருணாநிதியினுடைய சீடன் இது கூட இருக்காதா, ஈவேராவுடைய பேரன் இது கூட இருக்காதா, அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு யோக்கியனா பேசுறாங்கிறது அர்த்தம். அதை ஒரே லைன்ல முடிச்சுட்டு தலைக்கு தில்ல பாத்தியா, ரொம்ப அருமையா போட்டு தள்ளிட்டார். ஏற்கனவே ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு, நூறு சதவீதம் நிக்கலாம் என்றெல்லாம் ஆண்களை மட்டம் தட்டியதால் அறுபது சதம் பெண்கள் உள்ளாட்சியில் புது புது சட்டம் போட்டு ஆண்களை அதிகாரத்தை விட்டு துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அவர் சொல்லியிருக்காரு. ரைட்டு.
ஏண்டா கேவல பொம்பளை பொறுக்கி, நீ எல்லாம் பெண்கள் தின வாழ்த்து சொல்ல என்ன அருகதை இருக்கு? நாசமா போறவன, உனக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடா, வெக்கம் கெட்ட நாயே. இதெல்லாம் தேவையா? கவி பேரரசு இந்த ஆளு. பாருங்க, அடுத்து பாருங்க, சின்மையை அட்டாக் பண்ணிடுற. சின்மயி அவர்களும் ஒரு பெண் என்று தெரியவில்லையா? அல்லது இந்த எழுத்துக்கள் எல்லாம் வெளிவேஷம் தானா? கரெக்டாக ஒருத்தர் போட்டாரு. நான் எனது மகளை பிஜேபியை சார்ந்த திருமதி வானதி சீனிவாசன் போலவோ, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் போலவோ, திருமதி நிர்மலா சீதாராமன் போலவோ வளர் வளர்க்க ஆசைப்படுகிறேன். திருமதி கனிமதி கனிமொழி போல வளர்க வளர்க்க யாராவது ஆசைப்படுகிறீர்களா? நல்ல கேள்வி, அழகான கம்பாரிசன். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அழகா போட்டு தள்ளிட்டாங்க. இப்படிக்கு Pantene pro pro V anti dandruff shampoo விளம்பரத்தார். பாருங்க, எல்லாரும் வச்சு வச்சு நல்லா சங்கு ஊதிட்டாங்க. வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு பேண்டி ஷாம்பு. அடுத்தவர் ஜோக் ஆஃப் the டே இன்னொருத்தர். சரி, வேகமாக கீழே போகும். நிறைய பேர் இப்படி தான் போட்டிருக்காங்க. சின்மயி நமக ஒருத்தர் போட்டிருக்காரு. எல்லாம் வச்சு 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 வாங்க வாங்க வாங்கி வாங்கியிருக்காங்க. பேண்டின் ஷாம்போ கிஃப்ட்டு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. சின்மயி அக்கா கொஞ்சம் என்னன்னு பாருங்க ஒருத்தர் போட்டிருக்காரு. Ironically coming from a man who was accused in me too, irony committed suicide அப்படின்னு போட்டிருக்காரு. Chinmayi and other unnamed women singers laughing law laughing at corner. அது அவங்க சிரிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை போய் சுடலை கிட்ட சொல்லுன்னு இன்னொருத்தர். ஐயா நீங்கள் தானா? நீங்களா? ஐயா நீங்களா? டே இவனை நிறுத்த சொல்லுங்கடா, எங்கடா சின்மயி அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் போட்டிருக்காரு. அந்த பேண்டின் சாம்போ அப்படி போட்டிருக்க போட்டிருக்காரு. சின்மயின்னு போட்டிருக்காரு. டே காம கொடூர பையல அப்படின்னு போட்டிருக்காரு. காம முத்தனி ஒருத்தர் போட்டிருக்காரு. இந்த ஆள் போக்சோவில் போடணும், இவன் மேலே நிறைய பெண்கள் புகார் இருக்கு. அடுத்து பெண்களை சுடிதார் சுடிதார் புலவர் இப்படி பெண்களை சுடிதார் புலவர் எப்படி மையப்படுத்துவார் என்று பாடகி சின்மயிடம் கேட்டால் விவரமாக சொல்வார். சுடிதார் புலவர் எப்படி நல்லா வச்சிருக்காங்களா பட்டம்லாம். இந்த பெண் பித்தன் சொல்வதை கேட்டு கொள்ளுங்கள், பெண்கள் மையப்படுத்த வேண்டுமாம், பெண்களை மையப்படுத்த வேண்டுமாம். Serial womaniser posting her heartfelt wishes. Right. Seeman மீதான பழைய புகாரை வைத்து கைது செய்ய நினைத்தவர்கள் இந்த காம கவிஞன் மீது பெண்கள் கொடுத்த பாலியல் புகார் என்ன ஆச்சு? ஆளும் கட்சி ஆதரவாளர் என்பதாலா? அடே காஜிமுத்து ஒருத்தர், அதனால தான் இவன் பெண்களையே மையப்படுத்தி வாழ்க்கையை நடத்துகிறார். நீ எல்லாம் பெண்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சரியாடா மாறு காமமுத்து. அடுத்தவர், அடுத்து ஒரு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து நேத்திலிருந்து இதை பார்க்கும்போது நமக்கு வந்து சிரிப்பு அடங்கலை. நிறைய அதில் எல்லாத்தையும் சேர்த்து எழுதுங்க பாருங்க. பல ஆண்களுடன், பல கணவர்களுடன், பல கள்ளக்காதலனுடன் உறவு கொண்ட பெண்களுக்கு பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
பாருங்க, இங்கே என்ன என்ன படத்தை போட்டிருக்காங்கன்னு பாருங்க. திருடர் குல வாரிசே, திருடர்களுக்கெல்லாம் வாரிசு நீதான், பல நடிகைகளின் பாவாடையை அவிழ்த்த பாவியும் நீதான், ஒன்னு ஒன்னுக்கும் உதவாத நாய்க்கு பெயர் உதயநிதி, ஊரார் ஊரார் பணத்தை கொள்ளையடித்தவருக்கு பெயர் உதயநிதி அப்படிங்கிறதையும் போட்டு மொத்தத்தில் வந்து நாசம் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். தேவையா கவி பேரரசுக்கு இது தேவையா? இந்த தகரடப்பா கவிஞருக்கு இது தேவையா? சும்மா பொத்திட்டு பேசாமல் கிடக்க வேண்டிய, தண்ணி அடித்தோமா, கஞ்சாவை கொஞ்சம் இழுத்தோமா, அங்கே முக்கில் படுத்தமான்னு இருக்கணுமா? இல்லை இப்படியெல்லாம் வந்து இருந்து வாண்டடாக வண்டியில் ஏறி சமூக வலைத்தளங்களில் நான் பதவி போ பதிவு போடுறேன், நான் வாழ்த்து போடுறேன், புண்ணாக்கு போடுறேன், புடலங்கா போடுறேன்னு வாங்கி கட்டணுமா? சரி, அவருக்கு ஒரு வாங்கி தின்னுட்டு போட்டு என்ன, நம்ம அதை வெளியே சொல்லிட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.